முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று பதிவாகும் திருப்புகழ் தலைநாளில்பதம்ஏத்தி எனும் வழுவூர் பாடல். ஞானமலை திருப்புகழில் எனக்கு யோக அனுபூதி நிலையை அளித்து யோக தரிசனங்களை நான் காணும்படி செய்த அன்பை மறவேன் என்பதை என்னை மனமுருக்கி யோக அனுபூதி அளித்த பாதை என்பார். அருணகிரி பெருமான் தான் பெற்ற திருவடி தீட்சை உபதேசம் முதலிய பேறுகளை இந்த பாடல் விளக்குகிறது. அண்டர்கள் அறியா முத்தமிழ் ஊட்டி முண்டக தளிர் வேத துறை காட்டி, தேவர்களும் அறியாத முத்தமிழ் ஞானத்தை போதித்து முண்டக உபனிஷத் முதலான வேத வழிகளையும் புலப்படுத்தி என்று பாடுகிறார். முண்டகம் என்பது மொட்டை தலை, வைராகியத்திற்கு அடையாளம். ஞான வாழ்க்கைக்கு தலையை ஈடு வைத்தவர்களுக்கே இந்த உபனிஷத்தில் அதிகாரம். இந்த தகுதி அருணகிரிநாதருக்கு முழுமையாக இருந்தது என்று முருகன் இந்த உபனிஷத்தை அவருக்கு உபதேசம் செய்ததிலிருந்து தெரிய வருகிறது. நமது தேசத்தின் மோட்டோ ஆகிய சத்தியமேவ ஜெயத்தே என்கின்ற வார்த்தை இந்த உபனிஷத்தில் வருகிறது என்கின்றார் திருப்புகழ் அடிமை திரு நடராஜன் அவர்கள். முண்டகம் என்பதற்கு பல பொருள்கள் காணப்படுகின்றன. அதில் இரண்டை குருநாதர் கையாள்கிறார். ஒன்று முண்டக உபனிஷத், வேறு பொருள்கள் வாழை, தலை, நெற்றி, நீர்முள்ளிப்பூ. நீருடைய வாய்க்கால்களின் ஓரமாக சிறிய வட்டவட்டமாக வளரும் புதர் செடி முட்களின் இடையே சிறு இதழ்களை கொண்ட ஊதா நிறப்பூ, தாமரை, பதநீர், கள், கருப்பு கட்டி. இதில் தாமரை எனும் பொருள் படும்படி சிவஞான பொருள் ஊட்டும் முண்டக அழகோனே, தாமரை போல அழகான முகமுடையவனே என்கிறார். பாடலையும் பொருளையும் கேட்டு வழுவூர் தலச்சிறப்பை இறுதியிலே நோக்குவோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
தலை நாளிற்பதமேத்தி அன்புற உபதேச பொருளூட்டி மந்திர தவஞான கடலாட்டி என்றனை அருளாருள். தலை நாளிற்பதமேத்தி அன்புற உபதேச பொருளூட்டி மந்திர தவஞான கடலாட்டி என்றனை அருளாருள். சதுராகத்தொடு கூட்டி அண்டர்கள் அறியாமுத்தமிழூட்டி முண்டக தளிவேத துறை காட்டி மண்டலம் வலமேவோ. அண்டர்கள் அறியாமுத்தமிழூட்டி முண்டக தளிவேத துறை காட்டி மண்டலம் வலமேவோ. கலை ஜோதி கதிர் காட்டி நன்சுடர் ஒளிநாத மேற்றி முன்சுழி கமழ் வாசற்படி நாட்டமும் கொள விதி தாவி கலை ஜோதி கதிர் காட்டினன் சுடர் ஒளிநாத பரமேற்றி முன் சுழி கமழ் வாசற்படி நாட்டமும் தொழ விதி தாவி கமலாலை பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்போடு கதிர் தோகை பரிமேற்கொளும் செயல் மறவேனே. கமலாலை பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்போடு கதிர் தோகை பரிமேற்கொளும் செயல் மறவேனே. சிலை வீழ கடல் கூட்டமும் கெட அவுணோரை தலைவாட்டி அம்பர சிரமாலை புகவேற்றவும் தொடு கதிர்வேல. சிலை வீழ கடல் கூட்டமும் கெட அவுணோரை தலைவாட்டி அம்பர சிரமாலை புகவேற்றவும் தொடு கதிர்வேல. சிவகாமி கொரு தூர்த்த எந்த பரிநாகத்தொடையார்க்கு அந்தொரு சிவஞான பொருளூட்டு முண்டக அழகோனே. சிவகாமி கொரு தூர்த்த எந்த பரிநாக தொடையார்க்கு அந்தொரு சிவஞான பொருளூட்டு முண்டக அழகோனே. மலமேவி தினை காக்கும் முன்கீழ் அமுதாகத்தனவாட்டி இந்துள மலர் மாலை குழலாட்டணங்கி தன் மணவாள. மலை மேவி தினை காக்கும் முன்கிளி அமுதாகத்தனவாட்டி இந்துள மலர் மாலை குழலாட்டணங்கி மணவாள. வரி கோழி கொடிமே கொழும்படி நடமாடி சுர போற்று தன் பொழி வழுவூர் நற்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே. வரி கோழி கொடிமே கொழும்படி நடமாடி சுர போற்று தன்மொழி வழுவூர் நற்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே. கமலாலை பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி அன்போடு கதிர்கோகை பரிமேலும் செயல் மறவேனே. வரி கோழி கொடிமீ கொழும்படி நடமாடி சுரப்போர் தன்பொழி பழுவூர் நற்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே.
தலைநாளில் பதமேத்தி அன்புற உபதேசப் பொருள் ஊட்டி மந்திர தவ ஞானக் கடலாட்டி என்றனை அருளால். எனது அடிநாளில் வாழ்க்கை தொடக்கத்திலே உனது திருவடியை என் தலைமீது வைத்து அன்புடனே உபதேசப் பொருளை எனக்கு போதித்து சிவமந்திரங்களாலே என்னை தவஞானக் கடலிலே ஆட்டுவித்து தவநிலை ஞான நிலை இவைகளிலே என்னை புக வைத்து என்னை உனது திருவருளினாலே உன் சதுர் ஆகத்தோடு கூட்டி அண்டர்களறியா முத்தமிழ் ஊட்டி முண்டக தளிர் வேதத்துறை காட்டி மண்டலம் வலமேவும். உன்னை சார்ந்த சதுர் சாமர்த்தியமுள்ள ஆகத்தோடு ஆகத்தினரோடு உடலினரோடு உன்னை சார்ந்துள்ள தேர்ச்சி பெற்ற அடியார் கூட்டத்துடன் என்னை கூட்டி வைத்து தேவர்களும் அறியாத முத்தமிழையும் எனக்கு போதித்து முண்டக தளிர் வேதத்துறை முண்டக உபனிஷத் முதலான உபனிஷத் உண்மைகளையும் வேதத்துறை வேத வழிகளையும் புலப்படுத்தி அக்னியாதி மும்மண்டலங்களும் உள்ள மேலிடத்தே கலைசோதி கதிர்காட்டி நன் சுடர் ஒளி நாத பரமேற்றி முன் சுழி கமழ் வாசற்படி நாட்டமும் கொள விதி தாவி. கலை ஜோதி கதிர்காட்டி இடைக்கலை பிங்கலை என்னும் நாடிகளின் மார்க்கமாக ஏற்படும் ஜோதி ஒளியை தரிசிப்பித்து ஆன்மாவை அந்த நல்ல பேரொளி உள்ள பரநாதத்தொடு பரசிவத்தொடு கூட்டி முன்னதாக சுழிமுனை நாடி விளங்கும் வாசற்படி முதல் வாயினிடத்தே கவனம் கொள்ள விதி தாவி பிரம்மபீடமாகிய சுவாதிஷ்டான ஆதாரத்தை கடந்து கமலாலை பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகை ஏற்றி அன்போடு கதிர்த்தோகை பரிமேல் கொளும் செயல் மறவேனே. கமலாலை பதி சேர்த்து மூலாதாரஸ்தனமான திருவாரூர் முதலில் சேர அது முதலாக உள்ள தலங்கள் பிற ஆதார ஸ்தலங்களாகிய திருவானைக்கா, திரு அண்ணாமலை, சிதம்பரம், காளத்தி, காசி இவைகள் புலப்பட யோக ஒளியை ஏற்றி வைத்து அன்புடனே ஒளி வீசும் தோகையை உடைய மயில் வாகனத்தின் மேல் நீ வந்து அருளிய செயலை மறக்க மாட்டேன். யோக அனுபூதி தந்து யோக நிலை காட்சிகளை யான் காண வைத்த அன்பையும் மயில் மேல் அந்த தரிசனத்தையும் மறவேன் என்றவாறு.
சிலை வீழ கடல் கூட்டமும் கெட அவுணோரை தலைவாட்டி அம்பர சிரமாலை புகவேற்றவும் தொடு கதிர்வேலா. விற்படைகள் வீழவும் கடல் போன்ற கூட்டம் கெட்டு அழியவும் அசுரர்களின் தலைகளை அழித்து அம்பர சிரத்தில் ஆகாயத்து உச்சியிலே உள்ள ஸ்வர்க்கத்தில் மாலை இந்திரனை புக ஏற்ற குடியேற்றி வைக்க செலுத்தின ஒளிவேலனே. சிவகாமிக்கு ஒரு தூர்த்தர் எந்தையர் வரி நாகத் தொடையார்க்கு உகந்து ஒரு சிவஞான பொருள் ஊட்டு முண்டக அழகோனே. சிவகாம சுந்தரியின் ஒப்பற்ற காமுகர் என் தந்தையார் கோளுள்ள பாம்பு மாலை அணிந்தவர் ஆகிய சிவபெருமானுக்கு மகிழ்ச்சியுடன் ஒப்பற்ற சிவஞான பொருளை உபதேசித்த அழகனே, தாமரை மலரில் விளங்கின அழகனே, மலைமேவி திணை காக்கும் ஒன்கிளி அமுதாகத் தனவாட்டி இந்துள்ள மலர்மாலை குழலாள் தன் அங்கி தன் மணவாளா. வள்ளிமலையிலே இருந்த திணிப்புனம் காத்த அழகு கிளி அமுதன்ன உடலும் கொங்கையும் கொண்டவள் இந்துளம் கடப்ப மலர் மாலையை கூந்தலில் விளங்கக் கொண்ட அணங்கி அழகு வடிவை உடையவளாம் அல்லது குழலாள் தன் அங்கி குளிர்ந்த அங்கத்தை உடையவளாம் வள்ளியின் மணவாளனே. வரி கோழிக்கொடி மீ கொளும்படி நடமாடி சுரர் போற்று தன்பொழில் வழுவூர் நற்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே. வரி நீண்ட கோழிக்கொடி மேலே விளங்கும்படி நடனமாடி தேவர்கள் போற்றுகின்ற குளிர்ந்த சோலை சூழ்ந்த வழுவூர் என்னும் நல்ல ஊரிலே வீற்றிருந்தருளும் பெருமாளே. யோக அனுபூதி தந்து யோக நிலை காட்சிகளை யான் காண வைத்த அன்பையும் மயில் மேல் தந்த தரிசனத்தையும் மறவேன். இந்த திருப்புகழில் ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் திருவடி தீட்சை, உபதேசம் முதலிய பேறுகளை பெற்றதை குறிப்பிடுகிறார்.
முருகாசரணம். வழுவூர் தல திருப்புகழ் பாடலை கேட்டோம். ஸ்தல சிறப்பை நோக்குவோம். இத்தலத்தில் குடிகொண்டுள்ள இறைவர் திருப்பெயர் வீரட்டேஸ்வரர், கஜசம்ஹாரர், கஜாரி, ஞானசபேசன், கிருத்திவாசேஸ்வரர், யானையின் தோலை போர்த்தியவர். இறைவியார் திருப்பெயர் பாலகுசாம்பிகை, இளங்கிளை நாயகி, கிருபாவதி. ஸ்தல விருட்சம் தேவதாரு, வன்னிமரம். தீர்த்தம் பஞ்சமுக தீர்த்தம். இத்தலத்தில் வழிபட்டோர் ஜேஷ்டாதேவி, நாகர்கள், பிடாரி, சப்தமாதர்கள். பிரளய காலத்தில் உலகெல்லாம் அழிந்தும் இந்த ஊர் அழியாது பிரளயத்தினின்றும் வழுவின காரணத்தினால் வழுவூர் என்று பெயர் பெற்றது. தாருகாவனத்து முனிவர்கள் இறைவனுக்கு எதிராக செய்த ஆபிச்சார வேள்வியில் தோன்றிய யானையை இறைவன்பால் ஏவிவிட பெருமான் அந்த யானையை அழித்து தோலை போர்த்தி கொண்டருடைய வீரச் செயல் நிகழ்ந்த ஸ்தலம். ஆபிச்சார வேள்வியில் எழுந்த யானை இறைவனை நோக்கி சினந்து ஓடிவர அதை அழிப்பதற்காக இறைவன் அதன் உடலுள் புகுந்தார்.
உலகங்கள் இருண்டன. அம்பிகை செய்வதறியாது திகைத்தார். இறைவன் தன்னுள் புகுந்ததை தாழாத யானை பஞ்சமுக தீர்த்தத்தில் போய் வடமேற்கு மூலையில் விழுந்தது. இறைவன் அதனை அழித்து தீர்த்தத்தின் தென்மேற்கு மூலையில் எழுந்து வந்தார். கணவனை காணாது அம்பிகை வருத்தமுற்று செல்ல முற்பட இறைவன் எழுந்து வெளிப்படவே முருகப்பெருமான் தன் தாய்க்கு இதோ தந்தையார் என்று சுட்டிக்காட்டினாராம். இந்த வரலாறு பற்றிய காட்சி கோவிலுள் சிற்பங்களாக இருக்கின்றன. வழுவூர் கோயிலில் உள்ள கஜசம்ஹாரமூர்த்தி எனும் அற்புத படிமச் சிலையை அதன் முழு வடிவ அழகுடன் எத்தனை பேர் பார்த்திருப்பார்கள்? தினம் தினம் நடைபெறும் அர்ச்சனைகள், பூஜைகள், பூமாலைகள் மற்றும் உடை அலங்காரத்துடன் தான் அந்த சிலையை பார்த்திருக்க முடியும். ஆபரணங்கள், உடை அலங்காரங்கள் களைந்து அதன் அற்புத திருமேனி எத்தனை பேர் பார்த்திருப்பார்கள்? அச்சிலையை அலங்காரமின்றி தரிசிப்பது அப்படி ஒரு கிடைத்தற்கரிய அனுபவம். பதினோராம் நூற்றாண்டைச் சேர்ந்த இந்த படிமச் சிலையின் உருவ அமைப்பை வர்ணித்துக் கொண்டே செல்லலாம். தேவார பதிகத்தில் கரி உரித்த சிவன் என்றும் வடமொழியில் கஜசம்ஹார மூர்த்தி என்றும் இச்சிவனை வாழ்த்துகின்றார்கள். சிவனின் பல்வேறு ஆனந்த தாண்டவங்களில் கஜசம்ஹார தாண்டவம் மிக முக்கியமான ஒன்று. யானை முகமுடைய கஜமுகாசுரனின் அட்டூழியங்கள் தாங்காமல் தேவாதி தேவர்கள் ஈஸ்வரனிடம் முறையிடுவதற்காக தவம் செய்கிறார்கள். அவர்களின் வேண்டுகோளை ஏற்று யானை முகமுடைய கஜமுகாசுரனை வதம் செய்யும் சிவபுராண காட்சிதான் இங்கு அற்புதமான சிலை ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இச்சிலையின் கீழே யானையின் தலை கிடக்கிறது. யானையின் மத்தகத்தின் மீது ஒரு காலை ஊன்றி தனது திரிசூலத்தால் வதம் செய்கிறார் ஈஸ்வரன். வதம் செய்யப்பட்ட யானையின் தோலையே தனது மாலையாக தரித்துக் கொள்கிறார் ஈஸ்வரன். அதுவே ஈஸ்வர சிற்பத்திற்கு அக்னி திருவாட்சியாகவும் அமைந்திருக்கிறது. மேலே யானையின் இரண்டு கால்கள் தொங்கிய நிலையிலும் யானையின் வால் மேல் நீட்டிய நிலையிலும் காணப்படுகிறது. கீழே இரண்டு கால்கள் கிடக்கின்றன. யானையை வதம் செய்து ருத்ர தாண்டவம் ஆடும் இச்சிலையின் வடிவ பேரழகை என்னென்று சொல்வது? இடையே ஈஸ்வரனின் பாம்பு ஊர்ந்து சென்று மேலே சென்று முகம் காட்டுகிறது. ஈஸ்வரனின் மற்றொரு கால் வளைந்து பாதத்தின் உள்ளங்காலை காட்டிய நிலையிலே இருக்கிறது. இந்த அழகிய பாதத்தின் உள்ளங்காலை தொட்டு பார்த்து விட வேண்டும் என்று நமக்கு எண்ணம் தோன்றுகிறது. சிவனின் ரௌத்ர பார்வை, யானையின் உடல் உரித்து அதையே மாலையாக இடுதல், ஈஸ்வரனின் நான்கு கரங்கள், அந்த கரங்களுக்கான ஆயுதங்கள், இரண்டு கால்களில் ஒன்று தூக்கிய நிலையிலும் இன்னொன்று ஊன்றிய நிலையிலுமான வடிவமைப்பு போன்ற பல உருவ வேதங்களின் போர் அமைப்பிற்கு சிறந்த உதாரணமாக திகழ்கிறது இச்சிற்பம்.
மிக அற்புதமான உலோக வேலைப்பாடுகள் சோழ சிற்பிகளின் அதீத கற்பனை திறனை வெளிப்படுத்துகிறது. இனி வரும் காலங்களில் இப்படி ஒரு உலோக வார்ப்பினை உருவாக்க இயலுமா என்பது கேள்விக்குறிதான். யாருக்கெல்லாம் தியானம் முழு ஈடுபாட்டுடன் கைவரப் பெறவில்லையோ அவர்கள் இந்த மூர்த்தியின் எதிரிலே சில மணித்துளிகள் தியானம் செய்வீராயின் எண்ணம் சிதறாமல் இல்லாத தியானம் கைகூடும். சத்தியபுரி, பரகைலாசம், ஞானபூமி என்று பல பெயர்கள் வழங்குகின்றன இந்த தலத்திற்கு. கல்வெட்டுகளில் வழுவூர் என காணப்படுகிறது. இங்குள்ள கோயில் பிரம்மாண்டமானது. முன் ராஜகோபுரம் சுமார் நூற்றி ஐம்பது அடி உயரமும் ஐந்து கண்களும் கொண்டது. திருக்குளம் ஈசான தீர்த்தம் மிகவும் பெரியது. சுவாமி அம்மன் சந்நிதிகள் தனித்தனியாக இருக்கின்றன. கல்வெட்டுகளில் சுவாமியின் பெயர் வீரட்டானமுடையார், வழுவூர் நாயனார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரானின் ஐந்து முகங்கள் ஐந்து தீர்த்தங்களாக அமைந்திருக்கின்றன. பெருமானே தீர்த்தமாக விளங்குகிறார் என்பது ஐதீகம். நடன சபைகளில் ஞான சபையாக போற்ற பெற்றுள்ளது. சிதம்பரத்தில் சிதம்பர ரகசியம் என சொல்லப்படும் ரகசிய பிரதிஷ்டை அமைந்திருப்பது போல இங்கும் கஜசம்ஹார மூர்த்திக்கு பின்னே ரகசிய யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. கஜசம்ஹார மூர்த்தியின் உள்ளங்காலை தரிசிப்பது மிகவும் சிறப்பானது என்று கூறுகிறார்கள். சகசிரலிங்க மூர்த்தி இந்த கோயிலில் சிறப்பானது. ஒரே லிங்கத்தில் ஆயிரம் சிறிய லிங்கங்கள் இருக்கின்றன. செப்பு ஐம்பொன் திருமேனிகள் மிகவும் அழகாக இருக்கின்றன. பிட்சாடன மூர்த்தி சிறப்பானது. கஜசம்ஹார மூர்த்தி போல திருமேனி எங்கும் கிடையாது. பக்கத்தில் உள்ள அம்மன் விக்கிரகத்தின் கையில் குழந்தை முருகன் இருக்கிறார். பெருமானை குழந்தையை சுட்டி காட்டுவது போல இருக்கிறது. மாசி மகம் பௌர்ணமி என்று காலையில் கஜசம்ஹாரம் நடைபெறுகிறது. ஆண்டில் ஆறு முறை கஜசம்ஹார மூர்த்திக்கும் நடராஜருக்கும் சமயாச்சாரியார்களுக்கும் அபிஷேகம் நடைபெறும். மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் பத்தாவது கிலோமீட்டரில் வழுவூர் இருக்கிறது. அதனால் இதனை இவ்வழி செல்வோர் அவசியம் கண்டு அருள் பெறுவோமாக. முருகாசரணம். புகார்ப்பணமஸ்து.